அன்பு குட்டீஸ், மாலை நேரமானதும் அலைகள் ஷோ ஷோ என்று சத்தமிட்டுக் கொண்டே கரைக்கு ஓடி வருவது கேட்கிறதா? அந்த அழகான கடலுக்கு அடியில் ஒளிந்திருக்கும் ஒரு ரகசியத்தைப் பற்றி இந்தக் கதை சொல்லப் போகிறது. கடற்கரையோரம் உள்ள ஒரு கிராமத்தில் கயல்விழி என்றொரு சுட்டிப் பெண் இருந்தாள். அவளுடைய அப்பா பெரிய மீனவர். அதனால் கயல்விழிக்கு கடல் என்றாலே அத்தனை கொள்ளை ஆசை. ஒவ்வொரு நாளும் அவள் கடலைப் பார்த்து ரசித்துக் கொண்டே இருப்பாள். ஒரு நாள் கயல்விழி கரையில் உட்கார்ந்திருந்தாள். அப்போது ஒரு சிறிய வண்ணமயமான மீன் அவளை பார்த்து கண்ணைச் சிமிட்டியது. அது மெதுவாகப் பேசியது. உள்ளே வா, உள்ளே வா, Paadum Muthu தொலைந்து விட்டது என்று அந்த மீன் சொன்னதாக கயல்விழிக்குத் தோன்றியது. உடனே கடல் முழுக்க பெரிய சத்தம் கேட்கத் தொடங்கியது. கயல்விழி துணிச்சலோடு கடலுக்குள் சென்றாள். அங்கே ஆஹா, அழகான மீன்களும் வண்ண வண்ண பாசிகளும் நிறைந்த ஒரு பிரம்மாண்டமான ராஜ்யம் இருந்தது. அங்கே மீன் இளவரசன் சோகமாக இருந்தார். Paadum Muthu தொலைந்து போனதால் அலைகள் ஆடுவதை நிறுத்திவிட்டனவாம். கயல்விழிக்கு இளவரசனுக்கு உதவ ஆசையாயிருந்தது. அவள் அங்கே இருந்த கடற்குதிரைகளுடன் பேசினாள். ஒளிவிடும் ஜெல்லி மீன்களிடம் விசாரித்தாள். முத்து எங்கே இருக்கும் என்று ஒரு சின்ன ஆமை அவளுக்கு மெதுவாகக் காட்டியது. ஆமை காட்டிய பாதையில் நிறைய பாறைகளுக்கு நடுவே மெதுவாக ஒளி வீசிக் கொண்டிருந்தது அந்த Paadum Muthu. கயல்விழி கவனமாக அதை எடுத்தாள். அது அவள் கையில் பட்டதும் முத்து ஒரு அழகான பாடலை மெல்லமாகப் பாடத் தொடங்கியது. அந்த பாடல் கேட்டதும் அலைகள் மீண்டும் மெதுவாக ஆட ஆரம்பித்தன. Paadum Muthu ராஜ்யத்துக்குத் திரும்பியதும் கடல் முழுக்க அமைதியும் சந்தோஷமும் நிரம்பியது. கயல்விழியின் துணிச்சலாலும் உதவியாலும் அலைகள் திரும்பவும் தாலாட்டுப் பாடத் தொடங்கின. இந்த நிம்மதியான சத்தத்தில் நீங்களும் இனிமையாக உறங்குங்கள்.